பணக்காரங்க மட்டும் நல்லா வாழ்கிறாங்கங்க. அம்மாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்கிறாங்க, சொகுசாக வாழ்கிறாங்க. ஆனால் வறுமை கோட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஸோ இப்போ வந்து லேடிஸ்லாம் வந்து வீட்டில் இருந்தே ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இந்த கைவினை பொருட்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம், விலைவாசிலாம் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் இப்போ என்ன தான் சேலரி ஜாஸ்தியாக இருந்தால் கூட அதை விட விலையெல்லாம் நிறைய க ஜாஸ்தியாகிடுச்சு.
காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ரொம்ப ஹை ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கேன். நார்மல் ஸ்டார்டிங் ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கினாலே eight hundred nine hundred thousands above தான் இருக்குது.
விலைவாசி இன்க்ரீஸாக ஆகிடுது இல்லைங்கள. பட் ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மிடில் அண்ட் அப்பர் மிடில் ரொம்ப பெரிய இம்பேக்ட்லாம் இல்லை.
இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல எவ்வளோங்க? குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அது மாதிரி கட்டுற மாதிரி தானே இருக்குது. ஆ லட்சக்கணக்கே போயிடுச்சு இப்போலாம்.
இந்த இருபது வருஷம்னு பார்த்தீங்க, இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா காலத்துலலாம் பார்த்தா இதை விட விலைவாசி கம்மியாக தான் இருந்தது.
இங்கெல்லாம் வந்து சிட்டி பார்த்தீங்கன்னா எப்படிலாம் ஆட்டையை போடலாம், எப்படிலாம் சுருட்டலாம் அப்படிலாம் யோசிப்பாங்க. அது கிராமம் வந்து பெஸ்ட்டு சிட்டியோட. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனில் கிராமம் வந்து பெஸ்ட்டு தான் சொல்லுவேன்.
இந்த இருபது வருஷம்னு பார்த்தீங்க, இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா காலத்துலலாம் பார்த்தா இதை விட விலைவாசி கம்மியாக தான் இருந்தது.
இருபது ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் நோட்டு அது மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அதுவும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்னால் அது பெரிய அமௌண்ட்டு. அதுலேயே வந்து வீடு வாடகை கூட கொடுப்பாங்க அந்த அமௌண்ட்டில், அப்படிலாம் கூட இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டு வாடகையே வந்து லோயஸ்ட் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அது மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ ரொம்ப வருமானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்கு. இப்போ மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எதுலாச்சும் காசு கிடைக்காதா, இப்போ வேலைக்கே வந்து ஏதாவது வேலை கிடைக்காதா, ச சம்பளம் வராதா அது மாதிரி பார்த்துட்ருக்காங்க. முதல்லாம் வந்து வேலை சின்ன வேலை இருந்தாலும் அந்த காசு கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுற இதில் இல்லை. முன்னாடி இருக்க விலைவாசி பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன சொல்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழலாம். இன் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வறுமை கோட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த விலைவாசியில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. middle class ஃபேமிலியே கஷ்டப்படுறாங்க ரொம்ப. பணக்காரங்க மட்டும் நல்லா வாழ்கிறாங்கங்க. அம்மாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்கிறாங்க, சொகுசாக வாழ்கிறாங்க. ஆனால் வறுமை கோட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாள் போகிறதுக்கு எப்படி ஓட்டுறது? இப்போ வந்து ஸ்கூல்லலாம் சின்ன பிள்ளைங்களாம் இருப்பாங்க, ஸ்கூலில் சேர்க்கறதுனா ஃபீஸெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இப்போது இப்போ வந்து எல்கேஜி யூகேஜி சேர்க்கறதுனாலே அவ்வளோ ஃபீஸ் கட்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ இப்போ ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ்லாம் வந்து நான்லாம் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ்லாம் வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அது மாதிரி தான் இருந்துச்சு. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது டூ ஃபிஃப்டியோ இதை தான் இருந்துச்சு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லாம் எவ்வளோங்க? குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அது மாதிரி கட்டுற மாதிரி தானே இருக்குது.
ஆ லட்சக்கணக்கே போயிடுச்சு இப்போலாம். இல்லை, கிராமப்புறத்தில் வந்து கம்மியாக தான் இருக்கும், சிட்டியில் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஆட்டோவில் வந்து நீங்கள் அங்கே போய் ட்ரா பண்ணுங்கன்னு சொன்னாலே நூறுரூபா, அடுத்த ஸ்ட்ரீட்டில் ட்ரா பண்ணுங்கன்னு சொன்னாலே நூறுரூபா கேட்குறாங்க. இப்போ சிட்டியில் வந்து தடுக்கி விழுந்தாலே வந்து காசு தான். இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து யூனிட்டியாக இருப்பாங்க. எல்லாம் என்ன சொல்கிறது, இது மாதிரி தெரிஞ்ச தெரியாதவங்க மாதிரிலாம் பழக மாட்டாங்க. அப்படியே நல்லா யூனிட்டியாக நல்லா க்ளோஸாக நல்லா பழகுவாங்க, நல்ல தன்மையாக பழகுவாங்க. அவங்களாம் கெட்டது அதெல்லாம் தெரியாது. இங்கெல்லாம் வந்து சிட்டி பார்த்தீங்கன்னா எப்படிலாம் ஆட்டையை போடலாம், எப்படிலாம் சுருட்டலாம் அப்படிலாம் யோசிப்பாங்க. அது கிராமம் வந்து பெஸ்ட்டு சிட்டியோட. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனில் கிராமம் வந்து பெஸ்ட்டு தான் சொல்லுவேன். என்ன கிராமத்தில் என்ன பார்த்தீங்கன்னா வசதி இருக்காது, ஹாஸ்பிட்டல் அது மாதிரிலாம் வசதி இருக்காது. சிட்டியில் வந்து கொஞ்சம் வசதி இருக்கும், டெக்னாலஜிஸ் அது மாதிரிலாம் இருக்கும். கிராமத்தில் அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிராமம் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
இருபது வருஷம் முன்னாடி என்ன இருந்ததோ அன்னி தேதிக்கு வந்து எங்களால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. அரௌண்ட் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி என்னோடய ஃபஸ்ட் சேலரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் அதில் என்ன முடியுமோ நாங்கள் ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணிட்டோம். இப்போ வந்து டெக்னாலஜியோட அட்வான்ஸ்மெண்ட் அண்ட் you know வேலைவாய்ப்போட இதனால நிறையா பேருக்கு நல்ல ஓவரால் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால இப்போவுமே ஒரு மாதிரி மேனேஜ் பண்ண முடியுது. இதில் கீ வந்துட்டு அந்த இருபது வருஷம் முன்னாடி ஒருத்தருக்கு சொந்த வீடு இருந்துருச்சுனாக்கா இன்கம் லெவல் எப்படி அப்படி இப்படி வேரியேஷன் இருந்ததுன்னா கூட மேனேஜ் பண்ண முடியுது. விலைவாசி இன்க்ரீஸாக ஆகிடுது இல்லைங்கள, பட் ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மிடில் அண்ட் அப்பர் மிடில் ரொம்ப பெரிய இம்பேக்ட்லாம் இல்லை. படித்தவங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி என்ன நாங்கள் படித்தோமோ அதோட பலன் வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. டெஃபினட்டாக வந்து பெரிய லெவலில் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நான் வந்து இப்போ நாவல் ஒரு ஹீரானந்தானி க இதில் வீடு வாங்கியிருக்கோம். அங்கே வந்துட்டு ஜெப்டோ, பிக் பாஸ்கெட் எது இருந்தாலும் நூற்றி இருபது ரூபா பீன்ஸ் கிலோன்ட்டு கண்ணை மூடின்னு ஆன்லைனில் வாங்கிடுறோம். நங்கநல்லூர் சைடு இன்னும் கொஞ்சம் மிடில் அண்ட் லோவர் மிடில் அங்கே வந்தால் அங்கேயே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னும் எங்களோட சொந்த ஊர் விழுப்புரம் கிட்டக்க எங்கள் மாமனார் ஊர், அங்கே வந்து நீங்கள் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாவில் கூட பார்க்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் அங்கே போய் வில்லேஜில் செட்டில் ஆனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக லைஃப்பை லீட் பண்ணலாம். பால், தயிர், புளி, புளியந்தோப்பு இருக்குது, அரிசிக்கு நிலம் இருக்குது, பேசிக் அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, எலக்ட்ரிசிட்டியும் இருக்குது. பென்ஷன் மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் போட்டால் இருக்க ஃபஸ்ட் கிளாஸாக வந்து அங்கே லைஃப்பை நல்லா லீட் பண்ணலாம். இங்கே வந்து இன்க்ரீஸ் அண்ட் அதோட அந்த டெக்னாலஜியோட அந்த அட்வான்ஸ்மெண்ட்னால அதோட பலனை நாங்கள் இங்கே அனுபவிச்சு தான் ஆகணும்.
டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி பர் கேபிட்டா இன்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. விலைவாசி கம்மியாக இருந்தாலும் வந்து பர் கேபிட்டா இன்கம் என்ன நிறைய வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ வந்து லேடிஸ்லாம் வந்து வீட்டில் இருந்தே ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இந்த கைவினை பொருட்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் நிறைய வந்துட்டுருக்கு. அதோ அதனால் வந்து அவங்க loan எடுத்துட்டு நிறைய இப்போ வந்து லேடிஸ்லாம் வீட்டில் யாருமே வந்து இன்கம் இல்லாத லேடிஸையே பார்க்க முடியாது. அதனால் எல்லாரும் நல்லா சம்பாதிச்சிட்ருக்காங்க. விலைவாசி வந்து over a period of time எல்லாமே ஏறி இருக்கு. இப்போ மணி அந்த இதுவும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விலைவாசி ஏறினாலும் பெண்களோட வருமானமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
என்ன கா
அதனால மேன் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. காரணங்கிறது வந்து உங்களுடைய மணி வேல்யூ இந்த குளோபல் சந்தையில் எந்த மாதிரி இருக்கோ அதை தக்க தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய அந்த ப்ரைஸோட இதுவும் சேஞ்சஸ் ஆகும். அதுதான் இப்போ ஆயிருக்கு. இந்த இருபது வருஷம்னு பார்த்தீங்க, இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா காலத்துலலாம் பார்த்தா இதை விட விலைவாசி கம்மியாக தான் இருந்தது. அதனால வந்து அதுக்கும் இதுக்கும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இயர் க்ரோ ஆக ஆக எல்லாமே விலை ஏறிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸ்க்கும் சரி வீட்டிலேருந்தே சம்பாதிக்கிற மாதிரி நிறைய வருமானம் வந்து இப்போது அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. டிஜிட்டல் வேர்ல்டுங்கிறதுனால அதனால வருமானமும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
சம்பாரிச்சாலும் போதுமானதாக இருக்கா?
கண்டிப்பாக போதுமானதாக இருக்குது.
ஆமா, விலைவாசிலாம் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் இப்போ என்ன தான் சேலரி ஜாஸ்தியாக இருந்தால் கூட அதை விட விலையெல்லாம் நிறைய க ஜாஸ்தியாயிடுச்சு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்ஸாம்லலாம் பார்த்தீங்கன்னா லிச்சு பார்த்தீங்கன்னா ஐம்பது பழம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் நான் சொல்கிறது வந்து ஒரு டென் இயர்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பத்து பழம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் நம்ம மேனேஜ் பண்ண முடியல இல்லையா? அப்போ சேலரி கம்மியாக இருந்தாலும் கூட அந்த இதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ எல்லாம் காஸ்ட்லி ஆகி போச்சு. சர்வே பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எவ்வளோ தான் சேலரி வந்தாலும் போகிறது தெரியவே மாட்டேங்குது. ஆமாம், வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு வில்லேஜில் இருக்கிறதுக்கும் அதே ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு சிட்டியில் இருக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஐம்பதாயிரம் வில்லேஜ் இருந்துச்சு வச்சுக்கலாம், நமக்கு அதில் டென் டு ஃபிஃப்டீன் தான் செலவே ஆகும். ஆனால் ரெண்ட் உங்களுக்கு எல்லாமே கம்மியாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து சீப்பாக இருக்கும். சீப்பாக இருக்கணும்னா பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. அதுதான் மெயின் நமக்கு. சரிங்க, அது அதே ஐம்பதாயிரத்துக்கு chennai யில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்ட்டு கொடுத்து நம்ம மாத கடைசியில் கடனாளியாக தான் ஆகணும். அந்த சுச்சுவேஷன் தான் இருக்குது இப்போது.
காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ரொம்ப ஹை ஆகிடுச்சு. நான் இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கேன். நார்மல் ஸ்டார்டிங் ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கினாலே eight hundred nine hundred thousands above தான் இருக்குது. ஸோ வந்து இப்போதைக்கு ஒரு ஆள் குடும்பத்தில் சம்பாரித்து சான்ஸே இல்லை. ஸோ ஃபேமிலி ரெண்டு பேரும் போயிட்டு ஏர்ன் பண்ணி இது பண்ணால் தான் முடியும். It's very high cost of living.
Twenty years before
Twenty years before வந்து நாங்கள் லைக் ஸ்கூல்ஸ் படிக்கும் போதெல்லாம் நம்ம வந்து ஒரு டிஃபன் பாக்ஸு எல்லாமே பேரண்ட்ஸோட சாய்ஸில் போயிடுவோம். அண்ட் then வந்து அப்போல்லாம் க கடைக்கு கூப்பிட்டு போவாங்களான்றதே தெரியல, கம்மியாகவும் இருந்துச்சு ரொம்ப. ஒரு சின்ன பாக்ஸு ஃபேன்சியாக இருக்கும், ஒரு ஹண்ட்ரட் மினிமம் ஹண்ட்ரட்குள்ளே நல்லா ஃபேன்சியாக வாங்கிடலாம். பட் இப்போ சான்ஸே இல்லைங்க, ரொம்ப டபுள் ட்ரிபிள் the rate ஆகிடுச்சு பயங்கரமாக.
ரீசனாக என்ன?
ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, it's like income தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஐடி இண்டஸ்ட்ரீஸ் நிறையா வந்துடுச்சு, எல்லாருமே ஏர்னிங் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ஸோ சேல்ரி எல்லாம் நல்லா பே ஆஃப் ஸ்கேல்ஸ்லாம் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் மேபி இருக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.